அஸ்ஸலாமு அலைக்கும். நான் போன எபிசோடில் வந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு இருந்தேன்ல, அது போன வழியில் வந்து பேரிச்சம்பழ தோட்டத்தை காமிச்சாங்க. இதுதான் அந்த பேரிச்சம்பழ தோட்டம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த வருஷம் எடுக்கிற அந்த பேரிச்சம்பழம் அடுத்த வருஷம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் அவங்க வந்து இங்கே காமிச்சாங்க. இது பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்கிற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கையெடுத்து துவா பண்ணவோ இல்லை அங்கே நின்று துவா பண்ணவோ அனுமதி கிடையாது. இது வந்து நம்ம பார்த்துட்டு போயிட்டே பாருங்கள், அந்த போலீஸ்காரங்க போப்போன்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் அங்கே வந்து. இங்கே வந்து பெண்களுக்கு அலௌடு கிடையாது. பெண்கள் பார்க்கணுன்னா இதோட பேக் சைடு தான் பார்க்கணும். அதுவும் திரைக்கு அந்த பக்கம் தான் இருந்து பார்க்க முடியும். பார்த்தீங்களா? இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடக்கப்பட்ட அடக்கஸ்தலம் இது. இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இங்கே ஃபுல்லாகவே பாய்ஸ்க்காக தான் இந்த இடம். கேர்ள்ஸ்க்கு இங்கே வந்து அனுமதி கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, எல்லாருமே பாய்ஸாக தான் இருக்காங்க பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நேற்று எபிசோடில் சொல்லியிருந்தேன்ல, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்ட அடக்கஸ்தலம். அதை நாங்கள் எவ்வளோ ஜூம் பண்ணி பார்த்தோம், உள்ளே என்ன தான் இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்துருந்தோம். அங்கே பாருங்கள், அங்கே அதெல்லாம் அங்கே நமக்கு அவ்வளோ தூரம் அலௌடு கிடையாது. இருந்த இடத்துலேருந்து ஜூம் பண்ணி பார்த்தோம், இப்போ கூட நம்மளுக்கு எதுவும் தெரியல, ஒரே இருட்டாக தான் இருந்துச்சு. சரி என்னதான்றது கொஞ்சம் பார்க்கலான்னு சொல்லி ரொம்ப ஜூம் பண்ணோம், ஆனாலும் எங்களுக்கு தெரியல. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதெல்லாம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் அவங்க சலாம் சொல்லிட்டு வாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு திருப்பி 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 நம்மளுக்கு வந்து இதை வந்து காமிக்க மாட்டாங்க. நம்ம அங்கே போனோன்னா இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு வரணும். இன்னொரு என்ன விஷயம்னா, நம்பகம் நம்பகமான ஒரு உம்ரா ஒரு ட்ராவல்ஸில் போங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசடி செய்கிறவங்களாம் இருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் போங்க இன்ஷா அல்லாஹ்.